ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வரங்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் வீர விக்னேஷ். படிப்பு பிஇ சிவில் முடிச்சுட்டு ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்காரு. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் ரெண்டு இருபது பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சரவணன், தாயின் பேர் செல்லம்மாள். போயர் சமுதாயத்தில் மஞ்சள் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருந்துறை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா காலியிடம் இருக்குது. ஃபேமிலி இன்கம் ஒன்றரை லட்சம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மேகநாதன். படிப்பு பிஇ முடிச்சிருக்காரு. பில்டிங் சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரம். பிறந்த நேரம் பத்து நாற்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ரெண்டு பேர், அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனியப்பன், தாயின் பெயர் ஜெயம்மாள். கொங்கு போயரில் நெல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பார்த்தீங்க அப்படின்னா பவானிங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, காலியிடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூவரசன். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பில்டிங்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது ஒன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் நாகராஜ், தாயின் பேர் மல்லிகா. போயர் சமுதாயத்தில் தெய்வ குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, வாடகை ஒரு பத்தாயிரம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரவீன்குமார். படிப்பு பிஇ டிசி முடிச்சுட்டு சிவில் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி நாலு மூணு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் அஞ்சு இருபது ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் ஈஸ்வரன், தாயின் பேர் செல்வி. போயர் சமுதாயத்தில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியிட பத்து சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வசந்த். படிப்பு பிஇ சிவில் முடிச்சுட்டு சொந்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்காரு. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி ஏழு மூணு ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் எட்டு நாலு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பாபு, தாயின் பெயர் சந் சாந்தா. போயர் சமுதாயத்தை கரும்பு குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியிட ஆறு சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு நாற்பதாயிரம் வந்துட்டு இருக்குது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விக்னேஷ். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காரு. வேலை எல்எம்டபிள்யூ குரூப்பில் பிவிசிஎல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் மூணு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ராகுகேதுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சுவாமிநாதன், தாயின் பேர் ஜோதிமதி. போயர் சமுதாயத்தில் மஞ்சள் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மூணு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலியிட இருபத்தஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பூவேந்திரன். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பில்டிங் கான்ட்ராக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஏழு பதினஞ்சு பிஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் மனோகரன், தாயின் பெயர் தனலட்சுமி. போயர் சமுதாயத்தில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோஜ்குமார். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. வேலை பில்டிங் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்பது இருபத்தி ஆறு ஏஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் மணிகண்டன், தாயின் பெயர் சிவகாமி. போயர் சமுதாயத்தில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரஞ்சித் குமார். படிப்பு டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்காங்க. வேலை இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் இருபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் ஏழு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை ரெண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. தந்தை பெயர் அம்மாசை குட்டி, தாயின் பெயர் ரத்தினம். போயர் சமுதாயத்தில் ராசி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்து படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிஹரசுதன். படிப்பு பிஇ சிவில் முடிச்சுட்டு சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் மூணு முப்பத்தி எட்டு பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சிவராஜ், தாயின் பெயர் வசந்தா. போயர் சமுதாயத்தில் பூச குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி குன்னூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு பன்னெண்டாயிரம் வந்துட்டு இருக்குது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.